Hello friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் ஆர்எஸ் கேமிங் தமிழ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இருப்பீங்க நம்புறேன். அதே மாதிரி நாம என்ன பஸ் நின்றுட்டு வந்து கேமில் பார்க்க போகிறோம்னா, நம்மளோட விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஒரு விநாயகர் சதுர்த்தி, அதாவது ஒரு ஊர்வலம் போகிற மாதிரி ஒரு பெரிய விநாயகர் சிலை கொண்டு போகிற ஒரு லாரி மூடு தான் வந்து இன்றைக்கி ஃபுல் ஃபுல் ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அதே மாதிரி இப்போ தான் நீங்கள் வந்து நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் அதில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நான் வந்து நம்ம பஸ் மட்டும் சில எல்லா அப்டேட்டுமே போட்டுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி நம்மளோட ஈரோ ட்ரக்ஸ் நோட்டு டூவில் வர அப்டேட்டும் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். அதேமாதிரி இந்த மோடை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி ஆட் பண்ணுறது, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்துட்டு வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த விநாயகர் சிலையில் என்னென்ன அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஓவராலாக பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், நம்மளோட லாரியோட ஓவரால் வியூ இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம தமிழ்நாடு மாடலில் ஒரு வெளியே கர்நாடகா மாடலில் ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் சிலை அந்த ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. அதுமாதிரி இந்த ஈச்சர் லாரியிலே ஒரு அதாவது பெரிய கண்டெய்னர் டைலர் மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய விநாயகர் சிலை கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இது வச்சுருக்க மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த டிஜே லைட்டு அந்த விநாயகர் சிலை மூஞ்சில் அடிக்கிற மாதிரி சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு அது ஜென்ரேட்டர் ஓடுற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், சூப்பராக நீட்டாக மேக் பண்ணியிருக்காங்க. இது வந்து கன்னடத்தில் தான் எழுதியிருக்காங்க. ஆனால் கன்னடமாக என்னென்னு தெரில, ஒரு அதர் லாங்குவேஜில் தான் எழுதியிருக்காங்க. இந்த லாரியில் வந்து இப்படி தான் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டிஜே லைட்லாம் நல்லா அமைஞ்சு அமைஞ்சு எரியுது. இதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தியோட நான் ஒரு ஒரு மோடுன்னு வச்சுக்கோங்களேன். அதான் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி நமக்கு லாரி பொறுத்தவரையிலும் அவ்வளோவுக்கு ஒன்றும் அப்டேட்டெல்லாம் இல்லை, நார்மலான லாரி மாடல் தான். ஆனால் விநாயகர் சிலை தான் நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம விநாயகர் சிலையோடு வச்சு ட்ரை பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதேமாதிரி இன்னும் நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இப்போ தான் நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்மளோட மூணு அனிமேஷன் கீயுமே என்னென்னு சொல்லிடுறேன். அது எல்லா அனிமேஷனுமே ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு ஃபஸ்ட்டு அனிமேஷன் கீயை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முன்னாடி இருக்க அந்த லாரியோட முன்னாடி இருக்க அந்த விநாயகர் சிலை ஃபோட்டோ ஒன்று இருக்கும், அது மறைஞ்சிரும். இதான் first animation key. Second animation key போட்டிங்கன்னா நமக்கு இந்த முன்னாடி டிஸ்கோ லைட்டு மாதிரி இருக்குல்ல, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த டிஸ்கோ லைட்டு மாதிரி இருக்கிற இந்த இது வந்து மறைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுதான் இதில் கொடுத்துருக்க second animation key. Third animation key பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இந்த ஜெனரேட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து மறைஞ்சிரும். இதான் தேர்ட் அனிமேஷன் கீ. இவ்வளோ தான் அதில் கொடுத்துருக்க அனிமேஷன்ஸ் எல்லாமே. அதேமாதிரி நம்ம லாரி வந்து நான் கொஞ்சம் தூரம் ட்ரை பண்ணி காட்டுறேன். நாங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மோடாக தான் இருக்குது. அதேமாதிரி லைட்டு வந்து எப்படி வச்சா எரியும்னு சொல்லி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் சொல்கிறேன். ஜிபிஎஸ் மேப் வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் எல்லாம் ஒரு நார்மல் ட்ரக் லேசன் ப்ளஸ் வந்து நமக்கு அந்த பெரிய அந்த அந்த ஸ்பீக்கர் மாதிரி முன்னாடி வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறது நல்லா தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி பாருங்கள், விநாயகர் அந்த சேர்த்தி சிலையோடையே போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக முட்டிட்டேன். பாருங்கள், வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பெரிய விநாயகர் இது வர மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி இதில் என்னென்னா லைட் அப்டேட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறேன். நமக்கு ஃபுல் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைட் ஆன் பண்ணிங்கன்னா எல்லா லைட்டும் ஆன் ஆகும். செகண்ட் வந்து இதில் இருக்கிற அந்த, அதாவது இந்த பார்க்கிங் லைட் இருக்குல்ல, அந்த பார்க்கிங் லைட் போட்டிங்கனாவே அதில் இருக்கிற லைட் எல்லாமே அந்த பிளிங்க் ஆகும். அது தெரிஞ்சிருக்கும். பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது இந்த லைட்டு. அடுத்து தேர்ட் லைட் ஆன் பண்ணிங்கன்னா இதாகும். அதேமாதிரி நம்மளோட வைப்பர் போட்டிங்கன்னா லைட் நார்மலாக எரியிற மாதிரி தெரியும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி லைட்டோட எஃபெக்ட் வந்து இவ்வளோ தான். அதே பாருங்கள், இந்த விநாயகர் மோடை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். அதேமாதிரி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் டச் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா இந்த சேனலில் தான் உள்ள வரும். பாருங்கள், நம்மளோட மஹி கேமர் ஜீரோ ஃபோர் அவங்களோட சேனலில் தான் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு மோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மோர் ஆப்ஷன் டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இது மாதிரி வந்து காட்டும். பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதாகும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு மோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மோர் ஆப்ஷன் டச் பண்ணிக்கோங்க. மேலே ஃபுல்லாக தள்ளிட்டே வாங்க. தள்ளிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் கீழே பார்த்தீங்கன்னா மோடோட டீட்டெயில்ஸ்னு போட்டு மோட் டவுன்லோட் லிங்க்கு, லெவல் லிங்க்குன்னு சொல்லி ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி இந்த இது வந்து நமக்கு ஷேர் மோட்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஷேர் மோட்ஸ் லிங்க் டச் பண்ணிக்கலாம். நமக்கு நேரடியாக லோடாகி நமக்கு பாருங்கள் ஷேர் மோட்ஸில் உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுக்கப்புறம் நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் கிரியேட் டவுன்லோட் லிங்க்னு சொல்லி மஞ்சள் கலரில் இருக்கும். அதோட டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா அது வந்து செகண்ட் வந்து ஓடும். அந்த ட டைம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் இது வந்து வரும். அதேமாதிரி வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு புரியும். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டவுன்லோட் லிங்க் is ரெடின்னு சொல்லி வரும். அதோட டச் பண்ணி ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு இந்த இடத்துல ஸ்டார்ட் டவுன்லோட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் நம்ம டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி தான் இந்த மோடு ப்ளஸ் வந்து லிவரி வந்து டவுன்லோட் பண்ணணும். மறக்காமல் இந்த லிவரி வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அதேமாதிரி நான் வந்து இதை வந்து எப்படி நம்மளோட எஜிடெச் ஒரு ஆப்பில் வந்து எக்ஸெப்ட் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். நீங்கள் எஜிடெச் ஆப் வச்சுருக்கீங்கன்னா எஜிடெச் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் எஜிடெச் ஆப் தான் வச்சுருக்கேன். அது உள்ளே போனதுக்கப்புறம் மேலே தள்ளிட்டு வந்தீங்கன்னா நமக்கு டவுன்லோட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன்லோட் ஆப்ஷனை டச் பண்ணிக்கோங்க. மேலே தள்ளிட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த விநாயகருக்கான இது வந்து ஒரு பாருங்க வரும். பாருங்கள், கதிர்பாத் கணேஷ் ட்ரக்கு அப்படின்னு சொல்லி சிப் ஃபைல் இருக்கும். அந்த ஃபைல் தான். அந்த ஃபைலை தான் ஒரு நம்ம டச் பண்ணி எக்ஸெப்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து அதுக்கான லிவரியும் தனியாக கொடுத்துருப்பாங்க. அந்த லிவரி நான் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். அதேமாதிரி அந்த மோடு ஃபைல் இருக்குது. அந்த மோடு ஃபைல் டச் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸெப்ட் இயர் இல்லைனா எக்ஸெப்ட் வச்சு நம்ம ரெண்டில் எதனா கொடுக்கலாம். நான் வந்து எக்ஸெப்ட் இயர் கொடுக்குறேன். பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து அவங்களோட சேனலில் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு பாஸ்வேர்டு கிடைக்கும். அதனால் அவங்க சேனலில் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க.
ஃபைல் எக்ஸெப்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபைல் இருக்கும். அந்த ஃபைலை நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி இதுங்கன்னா அதில் கட்டு காப்பி ரெண்டு தானே வரும். நம்ம வந்து காப்பியே கொடுத்துக்கலாம். நான் கட்டு கூட கொடுத்துக்கிறேன். கட் கொடுத்துட்டு இந்த இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா அந்த டவுன்லோட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த இதை டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் மேலே டிவைஸ் ஸ்டோரேஜ்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா நமக்கு பஸ்ஸுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். பஸ்ஸுடு ஆப்ஷனில் உள்ளே போயிட்டு மோட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மோட்ஸ் ஆப்ஷனில் உள்ளே போயிட்டு கீழே பச்சை கலர் பேஸ்ட் ஐக்கான் இருக்கும். பேஸ்ட் ஐக்கன் டச் பண்ணி மோடை வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அவ்வளோ அந்த மோடை வந்து டவுன்லோட் பண்ணி ஆட் பண்ணுறது. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோ போடுற இது வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நம்மளோட மோடு வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அதனால் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. அதேமாதிரி நான் வந்து இப்போ நான் இருக்கிறது சேஃபாக இருக்கேன், நீங்கள் வந்து நீங்கள் சேஃபாக இருங்க. சேஃபாக இருக்க நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you friends.